வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Poonaikutti. குரல் வடிவில் Sudharsan Lingam. மருத்துவமனை சீருடையை களைந்துவிட்டு வீட்டிலிருந்து அம்மா கொண்டு வந்திருந்த வெளிர் நீல நிற பின்னணியில் மஞ்சள் பூ போட்ட கவுனை அணிந்து கொண்டாள் வைதேகி. முன்பெல்லாம் உடலை இறுக்கி பிடித்தபடி இருக்கும் கவுன் இப்போது தொளதொளவென்றிருந்தது. நிமிர்ந்ததும் அவள் பார்வையை சட்டென தவிர்த்து சன்னல் பக்கமாக வேப்ப மரங்களை பார்ப்பது போல யாருக்கும் தெரியாதபடி விழியோரம் தேங்கத் தொடங்கிய கண்ணீர் துளிகளை விரல்களால் துடைத்துக் கொண்டாள் அம்மா. வைதேகியின் அருகில் நெருங்கிச் சென்ற அப்பா முதுகு பக்கமிருந்த கொக்கிகளை பொருத்தினார். பிறகு அவரே தலைமுடியை சீப்பால் வாரி கிளிப் போட்டுவிட்டார். அப்பாவும் அம்மாவும் ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று தயார்படுத்தி பள்ளிக்கு அவசரம் அவசரமாக அனுப்பிய நாட்களை நினைத்து கொண்டாள் வைதேகி. வைதேகி செல்லம் என்ன படம் போட்டிருக்காங்க இன்னைக்கு என்று புன்னகையோடு கேட்டுக்கொண்டே அறைக்குள் வந்தார் பெரிய டாக்டர். குட் மார்னிங் டாக்டர் என்று தெத்துப்பல் தெரிய சிரித்தபடி கட்டிலோரமாக வந்து அமர்ந்தாள் வைதேகி. அம்மா, அப்பா, தாத்தா எல்லாரும் ஒரு கணம் புன்னகையோடு நிமிர்ந்து ஒதுங்கி நின்றார்கள். திறந்து வைக்கப்பட்ட ஜன்னல் கதவின் வழியே வேப்பம்பூ மணம் மிதந்து வந்தது. தலையணைக்கு அருகில் வைத்திருந்த ஓவியச் சுவடியை எடுத்து டாக்டரிடம் நீட்டினாள் வைதேகி. சுவடியை நிதானமாக புரட்டி அவள் நேற்று வரைந்த படத்தை ஆவலோடு பார்த்தார் டாக்டர். மூன்று கருப்பு பூனைகள் உட்கார்ந்திருக்கும் ஒரு கட்டிலின் படம். நீலா, மாலா, கலா என்று ஒவ்வொரு பூனைக்கு கீழும் பெயர் எழுதப்பட்டிருந்தது. வெரி நைஸ் என்றபடி வெவ்வேறு கோணங்களில் அந்த படத்தை திருப்பி மீண்டும் மீண்டும் பார்த்தார் டாக்டர். ரொம்ப அழகா இருக்குது வைதேகி. மீசையும் கண்ணையும் பார்த்தா முன்னாலேயே உட்கார்ந்திருக்கிறதாட்டம் இருக்குது. ஓவியத்துல போட்டின்னு ஒண்ணு வச்சா உனக்குத்தான் முதல் பரிசு தரணும் என்றபடி தட்டி கொடுத்தார். பிறகு, மூணு பூனைங்கள்ல எந்த பூனைய வைதேகிக்கு பிடிக்கும் என்று புன்னகைத்தபடி கேட்டார். எனக்கு மூணும் பிடிக்கும் என்றாள் வைதேகி. அப்படி சொன்னபோது அவள் கண்கள் சுடருடன் அழகாக விரிந்தன. நெருங்கி உட்கார்ந்து நாக்கை நீட்டச் சொல்லியும் இமைகளை கீழே அழுத்தி விழிகளை அகலமாக்கியும் மாறி மாறி பார்த்துவிட்டு தலை அசைத்தபடி, செல்லத்துக்கு ஒரு குறைச்சலும் கிடையாது, தாராளமா வீட்டுக்கு கிளம்பலாம் என்றார். பிறகு அப்பா பக்கமாக திரும்பி, பிரமாதமான முன்னேற்றம் சார். எட்டு வயசுல இவ்வளவு மன உறுதியான்னு ஆச்சரியமா இருக்குது. மருந்துகளை கண்டாவே ஓடுற பிள்ளைங்களை பார்த்திருக்கேன். இவ்வளவு பொறுமையா மருந்து குடிச்ச குழந்தைங்க ரொம்ப குறைவு. Vaidehi is a great child.
Sample complete. Ready to continue?